அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். டு do list நமக்கு எல்லாருக்கும் டு do list இருக்கிற வழக்கம் இருக்குது. அதாவது நம்ம காலையில் என்ன பண்ணோம், இன்றைக்கி என்ன பண்ணோம், இன்றைக்கி என்னென்ன நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன வேலைகள் முடிக்க வேண்டியிருக்கு, என்னென்ன வேலைகளை நம்ம விட்டு வச்சுருக்கோம், இப்படி ஒரு நாளுக்கான டு do list, செய்ய வேண்டிய திட்டங்கள் நம்ம எழுதி வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு இருக்கும், டீச்சர்ஸுக்கு இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கும். இருந்தால் நல்லது, இல்லைன்னா இனியாவது அந்த டு do லிஸ்ட்டை வச்சுக்கிடுங்க. இப்போ டு do list நல்லது என்னது, பண்ண வேண்டிய விஷயங்களுக்கான the list. இப்போது நான் ஒரு டவுட்டு கேட்குறேன், எத்தனை பேர்கிட்ட டு பி லிஸ்ட்டுன்னு இருக்குது? டு பி எப்படி இருக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு உள்ளது நம்மள்கிட்ட இருக்குது. டு பி லிஸ்ட், எந்த மனுஷனாக இருக்க போகிறீங்க, எப்படி இருக்க போகிறீங்க, யாராக போகிறீங்க, இன்றைக்கி இப்படி நல்ல மனமோட இருக்க போகிறீங்களா, கோபமான மனமோடு இருக்க போகிறீங்களா, டவுட்ஃபுல் மனமோட இருப்ப இருக்க போகிறீங்களா, டிப்ரெஷன் மைண்டோடு இருக்க போகிறீங்களா, யார் மனிதனாக இருக்க போகிறீங்களா, பாசத்தோடு இருக்க போகிறீங்களா, டு பி யாராக இருக்க போகிறீங்க, அதற்கான தெளிவு இருக்கா நம்மள்கிட்ட? மேக்ஸிமம் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். டு பி என்ன, ஒரு மனிதனாக, ஒரு வளர்ச்சிக்கு நாயகனாக, ஒரு தலைவனாக நாம் என்ன பண்ணுறோம், அது என்ன இம்பேக்ட் கொடுக்குது சொசைட்டியில், நம்ம குடும்பத்துக்கு என்ன இம்பேக்ட் கொடுக்குது, என்ன சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன இம்பேக்ட் கொடுக்குது, நான் என்ன ஆகணும், எப்படி ஆகணும், எப்படி இருக்க போகிறேன் என்கின்றதும் இருக்கின்றால் பிரம்மாண்டமாக இருக்கும்.